பள்ளிக்குச் செல்லும் வழியில் சாலையோரத்தில் ஒரு வயதான பெண்மணி தண்ணீர் கேட்டுக்கொண்டிருப்பதை ராகுல் பார்த்தான். அவசரத்தில் இருந்தபோதிலும் அவளது வேண்டுகோளை அவனால் புறக்கணிக்க முடியவில்லை. அவன் விரைவாக தனது சைக்கிளை நிறுத்திவிட்டு அந்த பாட்டியின் பக்கத்தில் சென்றான். அவள் முகம் வாடிப்போயிருந்தது. ராகுல் சற்றும் யோசிக்காமல் தனது மதிய உணவுப் பையிலிருந்து தண்ணீர் பாட்டிலை எடுத்து அவளிடம் நீட்டினான். அந்த மூதாட்டி நன்றியுடன் புன்னகைத்து அவனுக்கு நன்றி தெரிவித்தாள். ராகுல் கவலையுடன் பாட்டியை பார்த்து, பாட்டி, நீங்கள் ஏதாவது சாப்பிட்டீர்களா என்று கேட்டான். பாட்டி இல்லை என்று தலையை ஆட்டினாள். கடந்த 2 நாட்களாக நான் எதுவும் சாப்பிடவில்லை என்று சொன்னாள். அவள் வார்த்தைகளில் ராகுலின் இதயம் வலித்தது. ஒரு கணம் கூட தயங்காமல் அவன் தனது பள்ளிப்பையை அவிழ்த்து தனது மதிய உணவுப் பெட்டியை எடுத்தான். அவன் அதை வயதான பெண்மணியிடம் கொடுத்து, இதோ பாட்டி, தயவு செய்து என் மதிய உணவை எடுத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இது அதிகம் தேவை என்று சொன்னான். வயதான பெண்மணி ஆச்சரியத்துடனும் நன்றியுடனும் கண்கள் விரிந்து அவனை பார்த்தாள். அவள் அவனிடமிருந்து மதிய உணவுப் பெட்டியை எடுத்து அவனுக்கு மிகுந்த நன்றி தெரிவித்தாள். ராகுல் சிரித்தான். அவன் உடம்பில் ஓர் ஆனந்தம் பரவியது. பின்னர் அவன் பசியுடன் இருக்கலாம் என்று அவனுக்குத் தெரியும். ஆனால் அந்த எண்ணம் அவனை தொந்தரவு செய்யவில்லை. அவன் தேவையில் இருந்த ஒருவருக்கு உதவி செய்தான். அது மிகவும் முக்கியமானது. கடைசியாக அந்த மூதாட்டியிடம் கையசைத்துவிட்டு ராகுல் மீண்டும் தனது சைக்கிளில் ஏறி பள்ளிக்கு வந்ததும் ராகுலை அவரது வகுப்பு ஆசிரியை கடுமையாக பார்த்தார். ஏன் தாமதமாக வந்தாய் ராகுல் என்று கேட்டாள். ராகுல் ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொண்டு காலை நிகழ்வுகளை விளக்கத் தொடங்கினான். வயதான பெண்மணியைப் பற்றியும் அவள் தண்ணீர் கேட்டதைப் பற்றியும் அவளுக்கு மதிய உணவை எப்படிக் கொடுத்தான் என்பதையும் அவன் ஆசிரியையிடம் சொன்னான். நாம் அனைவரும் ராகுலின் கருணைச் செயலை பாராட்ட வேண்டும் என்று நினைக்கிறேன். அவனுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுப்போம் என்று கூறினார். அறை கைத்தட்டல்களால் நிறைந்தது. சுவர்களிலிருந்து ஒலி எதிரொலித்தது. ராகுல் வெட்கப்பட்டான். அவனது முகத்தில் ஒரு வெட்கமான புன்னகை. அவனுக்குள் ஒரு பெருமை பெருகியது. அவன் இதுவரை இருந்ததிலேயே அன்று மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தான்.